Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற சென்னை சிட்டி கேங்ஸ் படத்தோட விமர்சனம். Chennai City Gangsters என்ன Chennai City Gangsters? இப்போதான் கேங்கர்ஸ்னு ஒரு படம் சுந்தர் சி அவங்க கூட்டணியில் வந்தது. இது என்ன chennai city gangsters? இது வந்து வைபவ் அவர் கூட ஆனந்த்ராஜ் இன்னும் பலரும் நடிச்சிருக்கிற படம். வைபவ் கூட அதுல்யா ரவி அவங்க தான் கதாநாயகி. அவங்க இல்லாமல் ரெடின் கிங்ஸ்லி, சுனில் ரெட்டி, ஜான் விஜய், மொட்ட ராஜேந்திரன், மணிகண்டா ராஜேஷ், ஆனந்தராஜ் இப்படி பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பாபி பாலச்சந்திரன் பிடிஜி யூனிவர்சல் பேனர்ல தயாரிச்சிருக்கிறாரு. டாக்டர் மனோஜ் பினோ அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட இணை தயாரிப்பாளராக இருந்து இங்கே தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தாங்க படம் அந்த படம். ஆனால் 2 மணி நேரத்துக்கு மேலே 2:20 நினைக்கிறேன். நம்மளை போட்டு 2 மணி நேரம் கொண்டுடுறாங்க. ஒரு 1.75 மணி நேரம் கொண்டுடுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் தான் நம்மளை என்டர்டெயின் பண்ணுறாங்க. இந்த 3/4 மணி நேரத்துக்கு ரசிகர்கள்லாம் தேட்டரில் இருக்கணுமே நமக்கு மனசு பரிதவிக்குது. அவ்வளோ நட்சத்திரங்கள், ஆனால் அவ்வளவு பேரும் விழுந்து விழுந்து நடிச்சோம். வைபவுக்கெல்லாம் வைப்லேயே இருப்பார், கூட காமெடி வைப்லேயே. அவரை வந்து ஏன் அப்படி போட்டு வச்சு என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வங்கி கொள்ளை, 4-5 பேர் வைபவும் இந்த மணிகண்டன் ராஜேஷும் சேர்ந்து ஒரு நம்ம லிவிங்ஸ்டன்ட்ட வேலை பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய முன்னாள் தாதா. அவரு சைக்கோ சலீம்ன்ற நம்ம மறைந்த கராத்தே ஹுசேனி அவர் கொடுக்குற ஒரு ஆர்டர் எடுத்து செய்யறாரு. என்னன்னா, அவங்க வீடை கொள்ளையடிக்க சொல்லி, யாரு என்ன வெள்ளையடிக்க சொல்லுவாங்க, என்ன கொள்ளையடிக்க சொல்லி அப்படின்னா, இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்காக 2 கோடி ரூபா பக்கம் என் வீட்டுல இருக்குது, அந்த காசை அடிச்சுட்டு போக சொல்லுவாங்க பசங்களை. இல்லை நீ அடிங்கிறாரு, என்னால முடியாதுங்கிறாரு, உன் பசங்களை அடிச்சுட்டு போக சொல்லு, நான் இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிட்டு இந்த காசை திருப்பி வாங்கிக்கிறேங்கிறாரு. இவங்க கொள்ளையடிக்கிற காசை குடிச்சிட்டு ஒரு இடத்துல விட்டுடுறாங்க 2 பேரும். இப்போ லிவிங்ஸ்டனுக்கும் சைக்கோ சலீமுக்கும் பயந்து, லிவிங்ஸ்டன் பேர் பார்த்தீங்கன்னா பேய் வருதுன்னா பேய் முருகனா ஏதோ ஒன்று, 2 பேருக்கும் பயந்து இவங்க வந்து 4 முன்னாள் கொள்ளையர்களை கூட சேர்த்துட்டு, அதாவது ஆனந்தராஜ், மொட்டை ராஜேந்திரன், இந்த சுனில் ரெட்டி, வைபவோட ஓன் பிரதர், இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு கொள்ளைக்கு போறாங்க. அங்க ஒரு நகை கடைக்கு கொள்ளைக்கு போறாங்க. இந்த 4 பேருக்கு 4 விதமான பிரச்சனை இருக்குது. ஒருத்தருக்கு ஏற்கனவே அடிச்ச கொள்ளையில ஒரு வங்கி கொள்ளைக்கு போனப்போ அந்த மேனேஜர் இவங்களை கொள்ளையடிக்க வழியெல்லாம் காட்டிட்டு லாக்கரை திறக்க போற நேரத்துல போலீஸ்ல போட்டு கொடுத்து இவங்க 4 பேரையும் போலீஸ் செம ட்ரீட்மெண்ட் பண்ணதுல ஒருத்தருக்கு காது போயிடுது, ஒருத்தருக்கு வாய் பேச முடியாம போயிடுது, ஒருத்தருக்கு மண்டை ஃபுல்லா தழும்பா இருக்கு, ஒருத்தருக்கு மண்டையில தட்டினாதான் அவர் வந்து ஆம்புலன்ஸ், போலீஸ் ஜீப்பு, இந்த காரு, அந்த லைட்டு ப்ளஸ் அந்த சவுண்டு கேட்டாருன்னா அவர் வந்து போலீஸா மாறிடுவாரு. இவங்க 4 பேர், இவங்க 6 பேருமே போட்டு கொடுக்குறாரு போலீஸ்ல. ஒரு நகை கொள்ளைக்கு போய் இது ஃபெயிலியர்ல முடியுது. திருப்பி இந்த 4 பேரையும் சேர்த்துட்டு அந்த 2 பேரும் கொள்ளைக்கு போறாங்க. என்னன்னா இவங்க ஏற்கனவே சுரங்கம் தோண்டி வச்ச ஒரு வங்கி கொள்ளைக்கு தான் போறாங்க. வாவ் பேங்க்குங்கிறது இந்த பேங்கோட பேரு. போய் கொள்ளடிச்சாங்களா இல்லையா, இந்த 4 பேரோட சேஷ்டைகளால இது எல்லாமே பத்தாவதுக்கு ரெடின் கிங்ஸ்லி வேற உள்ள வந்து மாட்டிக்கிட்டு போலீஸ்ல மாட்டிக்கிறாங்களா, இவங்க பணம் என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமா விறுவிறுப்பா சொல்றேன்னு சொல்லி நம்மளை வந்து கொன்னு கூச்சிடுறாங்க தேட்டர்ல. இதுல நல்லா வந்து வைபவ் மாதிரி அதுல்யா ரவி கூட அருமையா நடிச்சிருக்கு இந்த படத்துல. அது இல்லாம கலை, அவர் ஒரு பிச்சைக்காரரா வர்றாரு. அடிக்கடி அவருக்கு புதையல் பேக் கிடைக்குது. ஆனா அதை வந்து போய் பழைய பேப்பர்காரன்ட்ட போடுறதுக்கு அலைகிறாரு. அவர் பழைய பேப்பர்காரன்ட்ட போட்டாரா, அது யார் பணம் என்ன, இவங்க பணம் ஒரு இடத்துல வைக்க சொல்றாங்க. இவங்க கொள்ளையடிக்கிற பேங்க் மேனேஜரை மிரட்டுவாங்க ஒரு கட்டத்துல, ஒரு பொண்ணை கடத்திட்டு தான். அப்போ அந்த பொண்ணே இவங்களுக்குலாம் ஐடியா கொடுக்குற அளவுக்கு இவங்க எல்லாம் அடிமுட்டாள்கள். இவங்களால ஒரு பவர் பேங்க் கூட திருட முடியாதுன்னு தெரிஞ்சும் பேங்கை திருட போறது ரொம்ப காமெடியா இருக்கும்னு நினைச்சு டைரக்டர் எடுத்திருக்கிறாரு. ஆனா அது ஒரு 1.5 மணி நேரம் ட்ராஜடியா நம்மளை கொன்னு கிளைமாக்ஸ்ல நிமிர்ந்து உட்கார வைக்குது. அதை சொல்லிதான் ஆகணும். பிரமாதமா இருக்குது கடைசி அரை மணி நேரம். ஸோ நீங்க பாப்கார்ன் செலவெல்லாம் வேணும்னா லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் போய் இந்த படத்தை கண்டுகளிச்சுட்டு வாங்க. வைபவோட வைபு, ஆனந்தராஜோட அருமையான நடிப்பு, மொட்டை ராஜேந்திரன், கிங்ஸ்லி, இன்னும் சுனில் ரெட்டி சதா சர்வகாலமும் குடிச்சிட்டு கிடக்கிறாரு. இப்படி ஒரு கேரக்டர் எல்லாம் நல்லா யோசிச்சிருக்காங்க. அதை ஸ்கிரீன் பிளேல காட்சிப்படுத்தல ரசிகர்களை ரொம்பவே படுத்திடுறாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு இயக்குனர் பார்த்தீங்கன்னா ரெட்டை இயக்குனர் விக்ரம் ராஜேஸ்வர், அருண் கேசவ் அப்படின்னு ரெட்டை இயக்குனர்கள். விக்ரம் ராஜேஸ்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமரன், கோயில்பட்டி வீரலட்சுமணன், அடுத்த ராஜேஸ்வருடைய மகன். இவர் ஏன் இன்னொருத்தரை கூட்டு சேர்த்துக்கிட்டு இந்த படத்தை நண்பர்கள்னால சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, ரெட்டை மாட்டு சவாரி, ரெட்டை குதிரை சவாரி கொஞ்சம் இவங்களை வந்து கவுத்து விட்டு இருக்குது. ஆனாலும் ரெட்டை இயக்குநர்கள் பலரும் ஜெயிச்ச மாதிரி அடுத்தடுத்த படங்கள்லையாவது இன்னும் ஸ்கிரீன் பிளேயை ஸ்ட்ராங்கா காமெடியா உண்மையாவே காமெடியா கொண்டு வந்து படம் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லி டாக்டர் மனோஜ் பீனோ அவர் பார்த்தீங்கன்னா இமான் மியூசிக்ல இந்த படத்துல ஒரு அருமையான பாட்டு இருக்குங்க. அந்த பாட்டெல்லாம் மைமா மைமா மைமான்னு ஒரு பாட்டு. ஆனால் எங்க வைக்கிறதுன்னு சொல்ல தெரியாம கிளைமாக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டைட்டில் கார்டு ஓடுறப்ப செமையா பாட்டு பிக்சரைசேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இந்த படத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள். ஆனாலும் ஏதோ ஒரு விதத்துல அந்த கிளைமாக்ஸ் நம்மளை வந்து உண்மையாவே சீட்டோட கட்டி போட்டதுனால இந்த படத்துக்கு 10க்கு 4.5 மதிப்பெண்கள் பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில கொடுத்து இந்த படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ். அப்பா சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் உங்களை போலீஸாலையும் காப்பாற்ற முடியாது, பொதுமக்களையும் உங்க கையில சிக்கின பொதுமக்களை போலீஸாலேயே கவர்ந்து பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.